ஒரு நிமிஷம் கேளுங்க. என்னோட நண்பரோட மாப்பிள்ளை இறந்துட்டாரு ரோடு ஆக்சிடென்ட்ல. 35 வயசு தாங்க. அவர் மருமகள் வந்து சார்ட் அக்கௌண்டன்ட். அவங்க ரெண்டு பேரும் தனியாக வசிச்சு வந்தாங்க. இப்போ இவர் வந்து சம்பவங்களை வர்ணிச்சப்போ ரொம்ப நம்ம கஷ்டமாக இருந்தது. ஒரு சார்ட் அக்கௌண்ட்டாக இருந்துக்கிட்டே நமக்கு வந்து இவ்வளோ கஷ்டமாக இருக்கே, சாதாரண பெண்கள் வந்து எப்படி கஷ்டப்படுவாங்கன்ட்டு. என்னென்னா, அவர் வந்து ஐடியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். ரோடு ஆக்சிடென்ட் அந்த பாஸ்வேர்ட்ஸு, எந்தெந்த பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குது, எவ்வளோ லோன் இருக்குது அப்படின்ட்டு லேப்டாப்பில் ஒரு சின்னதாக ஒரு ஃபோல்டர் போட்டு அந்த ஃபோல்டரை வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்காரு. அதுக்கு ஒரு பாஸ்வேர்ட் போட்டிருக்காரு. அவர் PWTS DS, அதாவது பாஸ்வேர்ட்ஸ் அப்படின்னு ஒரு ஃபோல்டரை வச்சுக்கிட்டு அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா லேப்டாப்க்கு என்ன பாஸ்வேர்டு, மொபைலுக்கு என்ன பாஸ்வேர்டு, பேங்க்குக்கு என்ன பாஸ்வேர்டு, அந்த ஃபைல் வச்சிருக்காரு இல்லையா, இதுக்கு என்ன பாஸ்வேர்டு, எல்லா பாஸ்வேர்ட்ஸையும் ஒரு இடத்துல போட்டு அதே ஒரு பாஸ்வேர்டு போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்காரு. இப்போ என்னாச்சு, இந்த ஆக்சிடென்ட் ஆனப்ப லேப்டாப்பு நொறுங்கிடுச்சு, மொபைல் சுத்தமாக வேலை செய்யாமல் போயிடுச்சு. அவர் அந்த ஸ்பாட்டில் இறந்துட்டாரு. இந்த சேரிட் அக்கௌண்டா இருக்கிற மனைவி எந்த டீட்டெயிலும் இவங்கெல்லாம் வந்து வேலையில் வந்து நம்ம துல்லியமாக இருப்பாங்க. பர்சனல்னு வந்தப்போ எதையுமே அவங்க மனசில் வச்சுக்கிறது இல்லை. அவங்க ஒய்ஃப் வந்து நிறைய தடவை அவங்க ஹஸ்பண்ட் கேட்டுருவாங்க என்ன பாஸ்வேர்டுன்ட்டு. அது மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க கம்பெனியில் பாஸ்வேர்டு மாற்றணுங்கிறனால எவ்ரி மந்த் அதை மாற்றிக்கிட்டே இருப்பார். கேட்குறப்பெல்லாம் அவர் சொல்லுவார். ஆனால் அது மனசில் அவங்க ஏற்றிக்கவே இல்லை. என்ன ஆகிட போகுது, நம்ம தான் நிலையான வாழ்வு வாழ போகிறோங்கிற அந்த நினைப்பில் தானே எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கோம். அதனால் தயவு செய்து எந்த ஏஜில் நீங்கள் இருந்தாலும் சரி, கணவன் மனைவியா ஒருத்தர் இன்னொருத்தரோட வரவு செலவுகள் என்ன இருக்குது, எங்கே வச்சுருக்காங்கிறத டீட்டெயிலாக வச்சுக்கணும். இப்போ என்ன எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா ஃபண்டையும் நான் இது சரியாக தவறான்லாம் சொல்ல வரலைங்க. நான் போனதுக்கப்புறமா என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியணும்னா அது பேங்க் எஃப்டியில் வச்சுருக்கேன், பேங்க்கில் தான் போட்டு வச்சுருக்கேன் எல்லாத்தையுமே. ஸோ நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் சரியா, அது சரியா, இது சரியானா எதுவுமே நான் அந்த வாக்குவாதத்துக்கே வரலைங்க. நீங்கள் கடன் எடுக்கிறதா இருந்தாலுமே கடனுக்கு மேலே ஒரு இன்சூரன்ஸ் எடுத்து வைங்க. சரி, இன்சூரன்ஸ் ஞாபகம் வருது. இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹஸ்பண்ட் எடுத்த இன்சூரன்ஸை பார்த்தா அவங்க அம்மா தான் நாமினியாக இருக்காங்க. அவங்க அம்மா இறந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி வந்து இந்த மனைவியை வந்து இந்த பணத்தெல்லாம் எடுப்பாங்க? அதனால ஃபினான்ஷியல் டீட்டெயில்ஸு நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக உங்கள் வீட்டில் உள்ளவங்க உட்காந்து பில்லு எழுதி வைங்க, ரொம்ப முக்கியம். பில்லு இல்லைன்னா அது எல்லா சந்ததிகள் இருக்கிற எல்லாருமே கிளைம் பண்ணலாம். அதனால் யாருக்கு போகணும் அந்த பில்லு எழுதுங்க. எல்லா நாமினிஸும் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பார்த்துங்க. எங்கே மனைவியோட பணம் இருக்குது, எங்கே கணவனோட பணம் இருக்குது அப்படிங்கிற விவரத்தை ரெண்டு பேரும் துல்லியமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சுமூகமான வாழ்க்கை, எதுவுமே நடக்க வேண்டாங்க. சம்பவம் நடந்தால் கஷ்டம் இல்லையா? Thank you so much. Bye.